Hi viewers, welcome to NITHRA YouTube channel. NITHRA YouTube channel மூலமா பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு கொடுத்துட்டே வரோம். இதே போல இன்னும் பல ஆன்மீக தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு NITHRA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் எப்போதெல்லாம் நமக்கு தீமை தருவார் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். பாகுபாடு இல்லாத தர்மவான், நீதிமான் என்று சனீஸ்வர பகவானை சொல்லலாம். ஒருவருக்கு அவரவர் கர்ம வினைப்படி பூர்வ புண்ணிய பலத்திற்கேற்ப நன்மை தீமைகளை வழங்குவதில் சனிக்கு நிகரானவர் சனி பகவானே ஆவார். சனி பகவான் யாருக்கும் எவ்விதமான பாரபட்சமும் பார்க்க மாட்டார். பல காரியங்களை கண் இமைக்கும் நேரத்தில் நடத்தி காட்டும் சர்வ வல்லமை படைத்த ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனியாகும். இப்படிப்பட்ட சனி பகவான் நமக்கு எப்போதெல்லாம் தீங்கு விளைவிப்பார் என்பதை பற்றி பார்ப்போம். உலர்த்தாத துணிகளை அணிந்திருப்பவர்களை அவர் கண்டால் அவர்களுக்கு சனி பகவான் தீமையை தருவார். முதல் நாள் உடுத்திய துணியை மறுநாளும் பயன்படுத்துபவர்களை பார்த்தால் சனி பகவான் அவர்களை துன்புறுத்துவார். குளிக்காமல் அசுத்தமாக இருப்பவர்களை கண்டாலும், தலை சீவாமல் தலைவிரி கோலமாக இருப்பவர்களை கண்டாலும் சனி பகவான் அவர்களை பற்றி கொள்வார். விளக்கேற்றப்படாமல் இருள் சூழ்ந்த இடங்கள் மற்றும் எப்போதும் அமங்கல சொற்களை பேசுபவர்களை கண்டால் சனிக்கு மிகவும் பிடிக்கும். தன் தீய பார்வையால் எப்படியும் திரும்பி பார்ப்பார். பொய், களவு, சூதுவா செய்பவர்களை ஊக்குவித்து போகாத ஊருக்கு வழி சொல்லி கடைசியில் தனக்கே உரிய பாணியில் தண்டனை தர சனி பகவானுக்கு பிடிக்கும். சுத்தமில்லாத இடத்தில் சூனியம் குடியேறுமே தவிர திருமகள் இருக்க மாட்டாள். ஆனால் சனி பகவானுக்கு அவ்விடங்கள் தான் அதிகம் பிடிக்கும். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை கொண்டு மற்றவரை வஞ்சித்து வாழ்பவரின் வாரிசுகளை கூட வாழவிடாமல் தண்டிக்க சனி பகவானுக்கு பிடிக்கும். அன்றாடம் சுத்தம் செய்யாத வீட்டிலும் தினந்தோறும் அழுகுரல் கேட்கும் இடத்திலும் சனி பகவான் நீங்காமல் நிரந்தரமாக இருப்பார். தாய்க்கு அடங்காத பெண்டிர், தகப்பனுக்கு அடங்காத தனையன், உடன் பிறந்தோரை வஞ்சிக்கும் துரோகி இவர்களை காலந்தோறும் கால நேரம் பார்க்காமல் சனி பகவான் தண்டிப்பார். நன்றி வியூவர்ஸ். இன்னைக்கு சனி பகவான் எப்போதெல்லாம் நமக்கு தீமை தருவார் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போல இன்னும் பல ஆன்மீக தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? NITHRA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.